அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். புகழுக்கும் பெருமைக்கும் கருணைக்கும் தகுதியான அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவிற்கு புகழனைத்து உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் நமக்கு செய்த பேருபகாரத்தின் காரணமாக 8வது நாள் தராவீஹ் தொழுகையை நாம் தொழுது அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நாம் தொழுத 20 ரக்காத்தையும் ஒப்புக்கொண்டு அதற்குரிய சிறப்பான பலனை அல்லாஹ் வழங்குவானாக. ஆமீன். bayan கேட்பதற்கு உட்கார முடியவில்லை என்று சொன்னால் சேரிலே அமர்ந்து கொள்ளலாம். அல்லாஹ் ரஹமத்து செய்வான் இன்ஷா அல்லாஹ். ஒரு மணி நேரம் 20 ரக்காத்தை தொழுகிறோம், ஆனால் 10 நிமிஷம் மட்டும் நம்மளால் உட்கார முடியல. அல்லாஹ் கிருபை செய்யணும். இந்த சிறப்பான ரமலானுடைய மாதத்தில் அதிகமாக அல்லாஹிடத்திலே அருள் வளத்தை கேட்போம். அருள் வளம் என்பது நாம் பரக்கத்தை என்று சொல்லுவோம், அதுதான் அருள் வளம். அல்லாஹ் நமக்கு பரக்கத்து செய்யணும். இப்போ அந்த பரக்கத்து செய்யணும் என்று அல்லாஹிடத்திலே கேட்க வேண்டும் என்று சொன்னால் இரண்டு அம்சங்கள் நம்மிடத்திலே இருக்கணும். அல்லாஹிடத்திலே நாம் கேட்குகிறோம் என்று சொன்னால் கேட்பதற்கு தகுதியானவர்களாக இருக்கணும். அந்த தகுதி என்பது அந்த குணங்கள். முதலில் அல்லாஹிடத்திலே கேட்பதற்கு அல்லாஹுடைய அச்ச பயம் இருக்கணும். அல்லாஹுடைய பயம் இல்லாமல் எனக்கு பரக்கத்தை கொடு, நிறைய செல்வத்தை கொடு என்று கேட்டோம் என்று சொன்னால் அதிலே பிரயோஜனம் கிடையாது, அதற்கு பலனும் இல்லை. இப்போ அல்லாஹுடைய பரக்கத்தை அருள் வளத்தை நாம் கேட்க வேண்டும் என்று சொன்னால் ஒன்று அல்லாஹுடைய அச்சம், இரண்டாவது பேணுதல். இந்த பேணுதல் என்பது மிக முக்கியம். பேணுதல் என்று சொன்னால் ஏதோ தக்பீர் கட்டணும் தொழுதோம் என்று இருக்கக்கூடாது. அந்த முறைகளை சரியாக தெரிந்து நாம் தொழ வேண்டும். நோன்பு வைக்கிறோம் என்று சொன்னால் அந்த முறையோடு நாம் பேணுதலோடு செய்ய வேண்டும். சொல்லுகிறோம் அல்லவா, என்ன அவன் பேணுதல் இல்லாமல் நடக்கிறான். இப்போ அந்த பேணுதல் என்பது அவசியம். சாதாரண ஒரு சுன்னத் தக்பீர் கட்டுகிறோம் என்று சொன்னால் நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், தக்பீர் கட்டக்கூடிய நேரத்தில் கையை காதுல வைக்கணுங்கிறது அவசியம் இல்லை.
காதுல வைக்கிறது தவறும் இல்லை. காதுக்கு நேரம் இருக்கணும். தக்பீர் கட்டக்கூடிய நேரத்திலே கையெல்லாம் கிபிலாவை நோக்கியதாக இருக்கணும். நான் தக்பீர் கட்டும் போது பாருங்க, நீங்க எப்பயுமே நான் தக்பீர் கட்டும் போது இப்படித்தான் கட்டுவேன். ஏன்னா நம்ம தக்பீர் கட்டக்கூடிய நேரத்திலேயே அந்த நினைவு வந்துடணும். இப்படித்தான் கட்டணும். சும்மா காதை பிடிச்சோம் காதுக்கு நேரம் வச்சோம் இப்படிங்கிறதெல்லாம் வந்து சுன்னத்து இல்லை. இப்போ அந்த சுன்னத்தை பேணுவதும் பேணுதல். கையை நேரா வைக்கணும். அடுத்து தக்பீர் கட்டுகிறோம் இருந்ததுன்னா தொப்புளுக்க மறைச்சு கட்டணும். இதெல்லாம் பேணுதல். இப்படி ஒவ்வொன்றும் ருக்கு செய்கிறோம்னா நம்ம பெருவரலை பார்க்கணும். நம்ம நிற்கக்கூடிய நேரத்தில் சஜிதா செய்கிற இடத்த பார்க்கணும். சஜிதா செய்கிறோம்னு சொன்னால் நம்ம மூக்கு பார்க்கணும். அத்தகையாத்தில் உட்காரணும்னா நம்மளுடைய மடியை பார்க்கணும். இப்போ இதெல்லாம் பேணுதல். இப்போ நோன்பு வைக்கிறோம் என்று சொன்னால் அந்த நோன்புலையும் பேணுதல். தேவையில்லாமல் பேசக்கூடாது, தஸ்பீஹ் ஓதணும். நம்மளுடைய ஒவ்வொரு உறுப்புகளும் தீய வழியிலே செலவு செய்யக்கூடாது. ஒரு நொடி பொழுது கூட நோம்பில் நம்முடைய பார்வையும் சரி, நாம் நுகரக்கூடியதும் சரி, காதிலே கேட்பதும் சரி, தொடுவதும் சரி, அது சரியானதாக இருக்கணும். குர்ஆனை தொடுவது, குர்ஆனை பார்ப்பதெல்லாம் இபாதத். ஏன் தூக்கம் ஒரு இபாதத்துங்கிறாங்க? நோன்பு வச்சுக்கிட்டு தூங்குறது கூட நன்மை என்று ஏன் சொல்றாங்க? ஏன்னா தூங்குனா நம்ம எந்த பாவமும் செய்ய போறதில்லை, நம்முடைய உறுப்புகள் எதுவுமே பாவம் செய்யறதில்லை. அதனால தூக்கம் ஒரு வணக்கம். இதே போன்று பேணுதல். இந்த ரெண்டு இருந்தால்தான் நாம் அல்லாஹுடைய அருள் வளத்தை கேட்க முடியும். கேட்டால் அல்லாஹ் கொடுக்கிறான். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இதா கானத்து ஃபில் பைத்தி ஹியானத்தன் தஹபத்து மின்ஹு பரக்கா. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அதாவது ஒரு வீட்டுல நம்பிக்கை துரோகம் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தா, அதுல யாருக்கு இருந்தாலும் சரி, வீட்டுல 5 பேர் இருந்தா 5 பேர்த்துல ஒரு ஆளுக்கு இருந்தாலும் சரி, நம்பிக்கை துரோகம் அடுத்தவருக்கு செய்ய வேண்டும் என்று உள்ளத்திலே இருந்தால் அங்கிருந்து அருள் வளம் வெளியேறுகிறது. அப்ப பரக்கத்து இருக்காது. அந்த வீட்டுல அருள் வளமே இல்லை. நான் எவ்வளவு சம்பாதிக்கிறேன், எவ்வளவு தொடுகிறேன், நோன்பு வைக்கிறேன், ஆனால் அல்லாஹ் பரக்கத்து எனக்கு செய்யலையே என்று சொன்னால் வீட்டிலே இருக்கக்கூடிய யாருடைய உள்ளத்திலோ அடுத்தவருக்கு துரோகம் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
அதே போன்று 5 நேரம் பேணுதலாக தொழுவது. நம்ம தொழுகை இருக்கே பேணுதலாக தொழுகணும். 5 நேரம் தொழுகிறோம். இப்படி 5 நேரம் நம்ம பேணுதலாக தொழுதால் அல்லாஹ் அவர்களுக்கு கல்வி வளத்தை, அருள் வளத்தை தருகிறான், கல்வி ஞானம் தருகிறான். இப்ப கல்வி ஞானம் வேண்டும் என்று சொன்னால் நம்ம 5 நேரம் பேணுதலாக தொழணும். ஹதீஸிலே நமக்கு பைஹக்கிலே எழுதுகிறார்கள், பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, குர்ஆனுடைய தொடர்பு யாரிடத்தில் அதிகமாக இருக்கிறதோ. இப்ப குர்ஆனுடைய தொடர்புன்னா குர்ஆனை அடிக்கடி ஓதணும். குர்ஆன் அடிக்கடி ஓதக்கூடிய அந்த தன்மை, அந்த குணம் யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு நினைவாற்றல் வரும், ஞாபக சக்தி. இப்ப குர்ஆனுடைய தொடர்பு இருக்கக்கூடியவர்களுக்கு மறதி என்பது இல்லை. இதே போன்ற இன்னொரு ஹதீஸில ஒரு வியாபாரம் செய்கிறதாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு பொது பணிகளை வேலைகளை செய்யக்கூடியதாக இருந்தாலும் சரி, அல்லது குடும்பத்திலே ஏதாவது நல்லதை செய்து கொண்டிருக்கிறோம், ஏதோ ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை தீர வேண்டும் என்று சொன்னாலும் சரி, நம்முடைய அருள் வளம் பெருக வேண்டும் என்று சொன்னால், இதில் எல்லாம் வியாபாரத்திலோ குடும்பத்திலோ அல்லது பொது சேவை செய்யக்கூடிய இடத்திலோ அருள் வளம் பெருக வேண்டும் என்று சொன்னால் நீ குர்ஆனுடைய தொடர்பை வைத்துக்கொள். இப்ப குர்ஆனுடைய தொடர்பு இருக்கணும். இப்ப குர்ஆனுடைய தொடர்பு, இப்ப குர்ஆன் ஓத தெரியல, எப்படி நம்ம குர்ஆனுடைய தொடர்பை வச்சுக்கிறது அப்படிங்கிற எண்ணம் வரலாம். இப்ப குர்ஆனுடைய தொடர்பு, குர்ஆனை ஓதுவது மட்டுமல்ல, தெரியலன்னு சொன்னா ஏதாவது தொழுகையில ஓதக்கூடிய சூறாக்கள் ஏதாவது தெரியுமே. இந்த ஈலாஃபி குரேஷின், இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதுறாங்க, இந்த ஈலாஃபி குரேஷின் ஈலாஃபிஹிம் ரஹ்ல தஷ்ஷிதாஇ வஸ்ஸைஃப் ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத் அல்லதி அத்அமஹும் மின் ஜூஇன் வ ஆமனஹும் மின் ஹௌஃப். இது அதிகமா ஓதுங்க, உங்களுக்கு ரிஸ்க் வரும், அருள் வளம் வரும், நிறைய பரக்கத்து வரும். இது மாதிரி எண்ணற்ற சூரத்துல் கௌசர், இன்னா ஆத்தைனா கல் கௌசர், இந்த சூறாவை அடிக்கடி ஓதுங்க, அல்லாஹ் உங்களுக்கு ஹவுலுல் கௌசர் தண்ணீரை பருகக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் மறுமையில கொடுப்பான். இது போன்ற எண்ணற்ற சூறாக்கள், நமக்கு தெரிஞ்ச சூறாக்கள் என்ன சூறாக்கள் இருக்கோ அதை நம்ம ஓதிக்கிட்டு இருந்தாலே போதும். இப்ப குர்ஆனுடைய தொடர்பு எல்லாம் குர்ஆன்ல வர்ற சூறா தானே இதான். அதே போன்று இன்னொரு ஹதீஸில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்க சாப்பிடக்கூடிய நேரத்துல சில பேர் சாப்பிட்றத பார்த்துருக்கோம், கையில பூராத்துலையும் எல்லாமே கையில பூரா உணவா இருக்கும். இன்னைக்கு விஞ்ஞானம் என்ன சொல்லுது, நடு கையில நடு இது இடத்துல வந்து உணவு எதுவுமே படக்கூடாதாம், இந்த விரல்ல மட்டும்தான் படணுமா. இந்த நடு விரல்ல பட போகும்போது அதுல இருந்து சில விஷக்கிருமிகள் உள்ளே செல்லுது, அது நம்மளுக்கு தெரியாது, நுண்கிருமிகள். இப்ப நம்ம சாப்பிட போகும்போது இந்த விரல்ல தான் இருக்கணும்.
சாப்பிடக்கூடிய உணவு தட்டையில போட்டு வச்சுட்டா சால்னா ஊற்றி எல்லாத்தையும் போட்டு பிணைச்சு சாப்பிடுவாங்க சிலர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள், அருள் வளம் வர வேண்டும் என்று சொன்னால் தட்டையில சாப்பாடை போடுங்க, போட்டு உங்களுக்கு நேர பக்கத்துல சால்னா கொஞ்சம் ஊற்றுங்க, சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் அந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் எடுத்து எடுத்து சாப்பிடுங்க. ஏனென்றால் நடுவிலே உணவினுடைய தட்டின் நடுவிலே அருள் வளம் இறங்குகிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதை கடைசியில சாப்பிடுங்க. இப்போ அந்த ஓரத்திலேயே நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கணும். அடுத்து இந்த பாத்திரங்கள்லாம் சுத்தமாக வைக்கணும். நிறைய இடத்துல பாத்திரங்கள் இருக்க ரொம்ப அசிங்கமா இருக்கும். அதை பத்தி கவலைப்படுறதே இல்லை. இந்த சாப்பிட்ற நேரத்துல கூட சரியா கழுவுறது இல்லை. சில பாத்திரங்கள் சாப்பிடும்போது பார்த்தா அசிங்கமா இருக்கும். நாம் கையை கழுவிக்கொண்டு இரண்டு கையையும் கழுவணும், ஒரு கையை மட்டும் இல்லை. சாப்பிடக்கூடிய நேரத்துல ரெண்டு கையையும் கழுவணும். நம்முடைய கரங்கள் எங்கெங்கோ பட்டிருக்கும், எதையாவது தொட்டிருக்கும். அதனால அந்த ரெண்டு கையையும் கழுவுறதே சுன்னத்து. இதுல அருள் வளம் வருகிறது. இப்போ பாத்திரங்களை கழுவுறது, வீடு சுத்தம் இல்லாமல் இருந்தால், அழுக்கா இருந்தா அதெல்லாம் சுத்தமா வச்சுக்கிறது. சில வீடுகள் ரொம்ப அற்புதமா இருக்கும், பார்த்துருக்கோம். அந்த வீட்டை பார்த்தாவே கண்ணாடி மாதிரி இருக்கும் எப்போ போனாலும். சில வீட்டை பார்த்தா ரொம்ப அசிங்கமா இருக்கும். இதற்கு முக்கியமான காரணம் என்ன? வீட்டில் உள்ள பெண்கள் தான். அவங்க தான் சுத்தமா இருக்கணும், வீட்டை வச்சிருக்கணும். அப்ப வீட்டை யார் சுத்தமாக வைத்திருக்கிறார்களோ அங்கே அருள் வளம் வருகிறது, பரக்கத்து வருகிறது. இன்னொன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த வீட்டுல பாத்திரம் அசிங்கமா இருக்கோ, வீடு அசிங்கமா இருக்கோ, சுத்தம் இல்லாம இருக்கோ, அந்த வீட்டை கொண்டு அல்லாஹ் கோபிக்குகிறான், அல்லாஹ் கோபப்படுகிறான். இப்ப அல்லாஹ்வுடைய கோபம் இருந்தா எப்படிங்க பரக்கத்து வரும், அருள் வளம் எப்படி வரும்? இப்ப அல்லாஹ்வுடைய கோபம் அந்த வீட்டில இருக்கும் பொழுது நமக்கு பரக்கத்தே இருக்காது. நம்ம எவ்வளவு சம்பாதித்தாலும் நிம்மதி இருக்காது. வீட்டுல ஏதாவது பிரச்சனை வரத்தான் செய்யும். இன்னொரு ஹதீஸில நீங்க படுக்கையிலிருந்து எழுந்த உடனே சில வீட்டுல பார்த்தா படுத்து எந்திரிச்சோன்னா அந்த பாய் அப்படியே கிடக்கும், இந்த போர்வை அப்படியே கிடக்கும், தலைவாணி அப்படியே கிடக்கும். எந்திரிச்ச உடனே நீங்க மடிச்சு வச்சிருங்க. அதே போன்று துவைச்சிட்டீங்களா அந்த துணியெல்லாம் அப்படி அப்படி தொங்க விட வேணாம், நீங்க மடிச்சு வைங்க. எந்த வீட்டுல மடிச்சு வைக்கிறாங்களோ படுத்த உடனே அந்த படுக்கையும் அந்த பொருட்களையும் இந்த துணிகளையும் யார் மடிச்சு வைக்கிறாங்களோ அங்கே அருள் வளம் வருகிறது. குப்பை மாதிரி நீங்க போட்டுட்டீங்க வச்சுங்க, அங்க ஜின்னும் ஷைத்தானும் குடியிருக்கிறது. இப்ப ஜின் ஷைத்தான் குடியிருப்பதற்கு நாம் தான் காரணம். அதை சுத்தமா வச்சுக்கணும், மடிச்சு வைக்கணும். அதே போல ஏதாவது அழுக்கு ஆடைகள் இருந்தால், ரொம்ப வீணா போனது இருந்தால் ஒண்ணு அப்புறப்படுத்திருங்க, அல்லது யாருக்காவது கொடுத்துருங்க, அல்லது அந்த துணிகளை மடிச்சு ஒரு ஓரமா தெரியாம வைங்க. அழுக்கு துணிகளை தெரியாம வைங்க, அங்கேயும் ஜின் ஷைத்தான்கள் குடியிருக்கும்.
இப்ப நாம் அல்லாஹுடைய அருள் வளத்தை கேட்க வேண்டும். அதற்கு அல்லாஹுடைய அச்சம், பயம் வேணும், பேணுதல் வேணும். அதே நேரத்தில் இதெல்லாம் நம்ம பின்பற்றணும். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கும் சொல்லுவோம். இந்த அல்லாஹுடைய அருள் வளத்தை இந்த ரமலானில நாம் அதிகம் அதிகமாக கேட்போம். இப்போ கேட்பதற்கு முன்னாடி நம்ம இந்த அம்சங்கள், ரெண்டு அம்சங்கள் நம்மள்ட்ட இருக்கான்னு நமக்கு நாமே கேட்டுக்கிடுவோம். இல்லாட்டி அதை நம்ம ஏற்படுத்திக்கிடுவோம். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் அவனுடைய அருள் வளத்தை அதிகம் அதிகமாக கொடுத்து அல்லாஹுடைய அச்சத்தோடு பேணுதலோடு நாம் கேட்கக்கூடிய அந்த அருள் வளத்தை அல்லாஹு தாலா ஈருலகிலும் தருவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات واشف مرضانا وطول حياتنا برحمتك يا ارحم الراحمين. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا يا ربنا انك انت التواب الرحيم. صل وسلم على رسولك سيدنا محمد وآله واصحابه اجمعين والحمد لله رب العالمين.